இவங்க 2003ல தான் சன் டிவி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப எங்க இருந்து இந்த காசு? இதுல பாதி காசு வந்து அவங்க அம்மா பேர்லயும் பாதி காசு வந்து கலைஞரோட வைஃப் தயாலு அம்மா பேர்ல தான் இருந்திருக்கு. 50-50% of the share. இவ்வளவு வருஷம் பேசாத தயாநிதி மாறன் ஆல்மோஸ்ட் 22 இயர்ஸ் குவைட்டா இருந்துட்டு இப்போ வந்து பேசுறாருன்னா அப்போ வந்து இது வந்து இந்த ஸ்டாலின் இல்லாட்டி அவங்க குடும்பத்துல இருந்து பேக்ரவுண்ட்ல சப்போர்ட் இல்லாம பேச முடியாது. கலாநிதி is known for ஏன்னா இது வந்து இன்னைக்கு கிடையாது. கலாநிதி மார்க்கெட்ல நீங்க கேட்டீங்கன்னா யாருமே அந்த ஃபீல்ட்ல சொல்லுவாங்க is a very arrogant person, ரொம்ப திமிர் பிடிச்ச ஒரு மனிதர். பிளஸ் இந்த மாதிரி இந்த குள்ளநரி வேலை செய்யறதுல இது கலாநிதி இஸ் ஃபேமஸ்ன்னு சொல்லி. கார்பரேட்ஸ் இதுல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் சண்டை வரும்போது இது வந்து அந்த கார்பரேட்டுக்கும் அஃபெக்ட் ஆகும். பிளஸ் இவங்க வந்து கட்சி ரீதியா வந்து இவங்க எப்படி சம்பாதிச்சாங்க, அரசியல்ல வந்து தான் இந்த பணம் எல்லாம், உன்னோட பின்பலம் உங்க பேக்ரவுண்ட் நீ பூர்வீக சொத்துல இருந்து இதெல்லாம் ஆரம்பிச்சேன்னா கிடையாது. இவர் வந்து தயாநிதி சொல்றதும் ஒரு நியாயம் இருக்குது. எப்படின்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு ரேட் கொடுத்துருக்காங்க கலாநிதி, அதே வந்து தயாலு அம்மாவுக்கு ஒரு ரேட் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுவுமே தவறு தானே.
தயாலு அம்மா அவர்களுடைய சொத்து மதிப்பு வந்து 60% இருந்து 20% சரிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இவ்வளவு சரிஞ்சிருந்து கூட அவங்க வாய் திறக்காம இருக்கிறது ஒரு கேள்வி எழுப்புதல.
தயாலு அம்மா வந்துட்டு மென்டலி ஷீஸ் not இது, அவங்களுக்கு வந்து அல்சைமர்ஸ் ஏதோ அந்த மெமரி லாஸ் அவங்களுக்கு இருக்கு. காவேரி மாறன் எல்லாம் வந்து she comes from middle class family. அவங்க ஒன்றும் பெரிய டாடா பிர்லா குடும்பத்துல இருந்து வரல. இல்லாட்டி
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு வழக்கறிஞர் கீதா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
எப்பொழுதுமே கோபாலபுரம் குடும்பத்துல நடக்கக்கூடிய சண்டைகள் இது வரைக்கும் முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால தீர்த்து வைக்கப்படும். அவருக்கு பின் அந்த பணியை சிறப்பா திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தும் அவங்களுடைய பேச்சையெல்லாம் மீறி இன்னைக்கு ஒரு பிரச்சனை சோசியல் மீடியா வரைக்கும் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் மேல அவர்கள் மேல கொடுக்கப்பட்டிருக்க அந்த வழக்கு தான். ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கார், வக்கீல் நோட்டீஸ். இது குறித்த பல விஷயங்கள் சோசியல் மீடியால பேசப்படுது. இது குறித்த உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அவன் சொல்ல விரும்புறேன். அவர் பெரியவர் காலத்திலே இவங்க ரெண்டு பேர் மீறி தான் போனாங்க. நீ உங்களுக்கே ஞாபகம் இருக்கும்.
அதற்கப்புறம் வந்து கண்கள் பணிந்தது.
இல்ல பெரிய சண்டை ஆகி அதுல தினகரன்ல இருக்கும் ஒரு சில ஊழியர்கள் செத்து போயிட்டாங்க இந்த ரவுடி இதுலால. அழகிரிக்கும் இவங்களுக்கும் பெரிய பிரச்சனைகளாகி அப்பவும் வந்து அவங்க வந்து கலைஞர் அவர் இருந்தாலும் கூட அவருக்கு மீறி நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்ப அந்த காலகட்டத்துல அவங்க ஃபாதர் இல்லை, முரசொலி மாறன் இல்லை. ஐயால இவங்க வந்து அவர் சமரசம் பண்ணாருன்னா நிஜமா இல்லை. ஏனென்றால் நீங்க பாத்தீங்கன்னா அப்போ வந்து இந்த டிஎம்கே சன் டிவி இதுல இருந்து சரத்னு ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். He was actually one of the directors there. அவர் வந்து கலாநிதி மாறனோட ஃப்ரெண்டு. அப்போ வந்து அவருக்கும் கலாநிதி மாறனுக்குமே ஒரு பிரச்சனை வந்து, that is கலாநிதி மாறன் வந்து அவரை மிரட்டி அடிச்சு ஆட்களை வச்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த ஷேர்ஸ் எல்லாம் எழுதி வாங்கிட்டு, இப்போ வந்து கலாநிதி மாறன் வந்து தங்குறது வந்து போட் கிளப். போட் கிளப்ல வந்து சரத்துக்கும் கலாநிதி மாறனுக்கும் ரெண்டுத்தும் பக்கத்து பக்கத்து சைட் தான் இருந்துச்சு. அப்ப அந்த சைட்டை கூட அடிச்சு வாங்கி திருப்பி வாங்கி அதுதான் தயாநிதி மாறனுக்கு வீடா அங்க இருக்குது இப்போ. பட் ஆக்சுவலி ஏர்லியர் வந்து அந்த சரத்துக்கு தான். அப்போ வந்து அன்றைக்கு அந்த சரத்தால தான் இந்த சன் டிவியே டெவலப் ஆனதுன்னு சொல்லிட்டு எவ்ரிபடி மக்கள் அந்த அங்கிருந்த அந்த வட்டாரத்துல எல்லாரும் என்ன சொல்வாங்கன்னா, சரத்தால தான் சன் டிவியே இந்த அளவுக்கு டெவலப் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்க பிகின் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க அப்பா எப்ப மந்திரி ஆனார், 89 விபி சிங் கவர்மெண்ட்ல தான் அவர் வந்து அர்பன் டெவலப்மெண்ட் ஏதோ மினிஸ்டரா இருந்தார். ஓகே, அப்போ வந்து அந்த ஆட்சி வந்து ஒரு 2 வருஷமா என்னமோ இருந்துச்சு அந்த காலகட்டத்தில் மினிஸ்டர் ஆனப்ப. அதுக்கப்புறம் தான் இவங்க 2003ல தான் சன் டிவி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப எங்கிருந்து இந்த காசு? இதுல பாதி காசு வந்து அவங்க அம்மா பேர்லயும் பாதி காசு வந்து கலைஞரோட வைஃப் தயாலு அம்மா பேர்ல தான் இருந்திருக்கு. 50-50% of the share. இப்போ வந்து தயாநிதி மாறன் வந்து இந்த அவங்க அப்பா செத்த காலத்திலேயே 2000 அவங்க அப்பா இறந்த டைம்லயே வந்து இது நடந்திருக்குது. 2003லயே இவர் வந்து இந்த ஷேர்ஸ் எல்லாம் மாத்தி வாங்கியிருக்கிறான்னு சொல்றது வந்து உண்மையா இருந்தாலும் கூட, அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வெவ்வேறு ரேட் கொடுத்து தான் எடுத்திருக்காரு. தயாலு அம்மாவுக்கு ஒரு ரேட்டும் அவங்க அம்மாவுக்கு ஒரு ரேட்டு. அப்ப இதுமே தவறு. அப்போ வந்து ஏன் அன்றைக்கு தயாநிதி மாறன் கேட்கலன்னா, இதே தயாநிதி மாறன் 2004ல மினிஸ்டர் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. அப்ப யூபிஏ கவர்மெண்ட்ல 2004ல வந்து Dayanidhi Maran is already a minister, அதுவும் கேபினெட் மினிஸ்டர். அப்ப இவ்வளவு வருஷம் பேசாத தயாநிதி மாறன் ஆல்மோஸ்ட் 22 இயர்ஸ் குவைட்டா இருந்துட்டு இப்போ வந்து பேசுறாருன்னா, அப்போ வந்து இது வந்து இந்த ஸ்டாலின் இல்லாட்டி அவங்க குடும்பத்துல இருந்து பேக்ரவுண்ட்ல சப்போர்ட் இல்லாம பேச முடியாது. ஓகே, இப்போ வந்து நீங்க சொல்றீங்க ஸ்டாலின் வந்து சமரசம் பண்றதெல்லாம், I have my own doubts. ஏன்னா இந்த 50% ஆஃப் the ஷேர்ஸ்ன்னு வரும்போது அவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய பங்கு வரணும். கலாநிதி is known for is, ஏன்னா இது வந்து இன்னைக்கு கிடையாது. கலாநிதி மார்க்கெட்ல நீங்க கேட்டீங்கன்னா யாருமே அந்த ஃபீல்ட்ல சொல்லுவாங்க is a very arrogant person, ரொம்ப திமிர் பிடிச்ச ஒரு மனிதர். பிளஸ் இந்த மாதிரி இந்த குள்ளநரி வேலை செய்யறதுல இது கலாநிதி இஸ் ஃபேமஸ்ன்னு சொல்லி. அப்போ வந்துட்டு தயாநிதி மாறன் வந்து சொந்த பிரதரே வந்து இன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்றாரு. நடக்கலாம். சரி, சம்டைம்ஸ் நம்ம வந்து நம்ம அண்ணன் நம்ம அப்பாவை நம்பி நம்ம சில கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் இன்னோசென்ட்டா.
ஆகி இருக்கலாம். நான் வந்து அதை வந்து நான் வந்து இது பண்ணல, சந்தேகப்படல. என்னன்னா நம்ம நிறைய குடும்பங்கள், இப்போ எங்க குடும்பத்திலேயே எங்களுக்கு இந்த பாகு இந்த பார்ட்டிஷன் இதுலலாம் ஒரு சில டைம் நம்ம நம்பி ஒருத்தருக்கு கையெழுத்து போட்டு கொடுப்போம். பட் நம்ம கூட பிறந்தவங்களே ஒரு நேரம் சம்டைம்ஸ் நம்மள கால் வாரி விடுவாங்க. அதனால அந்த பார்ட் ஆஃப் it நான் தயாநிதி மாறன் வந்து பொய் சொல்றான்னு நான் சொல்லல. பட் ஏன் இந்த 22 வருஷம் நீங்க குவைட்டா இருந்துட்டு இப்போ வந்து இதை ஒரு பெருசா இஷ்யூ பண்றீங்கன்னா இல்ல ஏதோ பெருசா இருக்குது. ஓகே, அப்போ வந்து ஸ்டாலின் வந்து இதெல்லாம் வந்து இது வந்து அவங்களுக்கு தான் அசிங்கம். இந்த மாதிரி இந்த பெரிய இந்த கார்பரேட்ஸ் இதுல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் சண்டை வரும்போது இது வந்து அந்த கார்பரேட்டுக்கும் அஃபெக்ட் ஆகும். ப்ளஸ் இவங்க வந்து கட்சி ரீதியா வந்து இவங்க எப்படி சம்பாதிச்சாங்க, அரசியல்ல வந்து தான் இந்த பணம் எல்லாம். உன்னோட பின்பலம், உங்க பேக்ரவுண்ட், நீ பூர்வீக சொத்துல இருந்து இதெல்லாம் ஆரம்பிச்சேன்னா கிடையாது. இதெல்லாமே மாறன் வந்து அரசியல சம்பாதிச்சு, கலைஞரும் அரசியல சம்பாதிச்சது தான். பூர்வீக சொத்து எங்க அப்பா காலத்துல, நாங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க பெரிய குடும்பமா இருந்தோம் வந்தோன்னா இது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆகையால் இது வந்து ரொம்ப அசிங்கம், இது வந்து நல்லதுக்கு இல்லை. பட் இது வந்து இந்த ஏஜென்சிஸ் இப்போ எஸ்எஃப்ஐஓக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி தயாநிதி மாறன் சொல்லிக்க, that is serious frauds and இது இன்வெஸ்டிகேஷன் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது. இந்த பேங்க்ஸ் இந்த மாதிரி செக்டர்லலாம் தப்பு நடந்தால் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். But I don't think so Dayanidhi இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கொடுக்க போறேன்னு தான் சொல்லியிருக்கார். பட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அந்த நோட்டீஸ்ல வந்து இப்போ பதில் கொடுத்துருக்கிறது அவங்க auditors, that is Kalanithi side auditors வந்து நாங்கெல்லாம் ஒரு தவறும் நடக்கல, எல்லாம் நியாயமா தான் பண்ணியிருக்கோம்னு சொன்னேன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க செபியை யாரையும் ஏமாத்தல. அது நான் நம்ப மாட்டேன். ஏன்னா செபி வந்து is known for is corruption. இப்போ நாங்களே பார்க்குறோம், இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த லேடிஸ் இப்போ மோடி கூட இன்வால்வ் இந்த அதானி இஷ்யூலெல்லாம் எவ்வளோ நியாயமா இந்த ஏஜென்சிஸ் நடக்குதுன்னா கிடையாது. அவங்க வந்து they are எல்லாருமே விலைக்கு வாங்கப்படப்படும். அப்போ வந்து இவர் வந்து தயாநிதி சொல்றதும் ஒரு நியாயம் இருக்குது. எப்படின்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு ரேட் கொடுத்துருக்கான் கலாநிதி, அதே வந்து தயாலு அம்மாவுக்கு ஒரு ரேட் கொடுத்துருக்கான். அப்ப இதுவுமே தவறு தானே. நீ எப்படி வந்துட்டு ஒரு குடும்பத்துல இருக்கவங்களுக்கு ஒரு ரேட்டும் இன்னொருத்தருக்கு ஒரு ரேட் கொடுத்தனா இதுவுமே தவறு. ஏன்னா வீட்டுல இருக்க எல்லா பெண்களுக்கும் நம்ம நாட்டு நிலவரமோ இல்லாட்டி பிஸ்னஸ்ல என்ன நடக்குது, என்ன ரேட்ஸ்க்கு போகுது ஷேர் மார்க்கெட்ல எல்லாத்துக்குமே தெரியாது. சம்டைம்ஸ் படிச்சவங்களுக்குமே தெரியாது. அப்போ வந்து நீ வந்து உன்னோட இன்டென்ஷன் சொந்த அம்மாவையே நீ ஏமாத்திருக்க. யாரு? கலாநிதி மாறன்.
குடும்பம் சம்பந்தப்பட்டிருக்க இந்த பிரச்சனையில இப்போ தயாலு அம்மா அவங்களுக்கும் இதுல வந்து சரி பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அவங்க குடும்பத்தை சார்ந்த யாருமே இது குறித்து வாய் திறக்காம இருக்க நிலையில தயாநிதி மாறன் மட்டும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது எப்படி மேம்?
கண்டிப்பா அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த உள்ளார வந்து ஏதோ நெருப்பு எரிஞ்சு இப்போ வந்து வெளியே புகை வந்திருக்குது.
ஏன்னா தயாலு அம்மா அவர்களுடைய சொத்து மதிப்பு வந்து 60% இருந்து 20% சரிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இவ்வளவு சரிஞ்சிருந்து கூட அவங்க வாய் திறக்காம இருக்கிறது ஒரு கேள்வி எழுப்புதல.
தயாலு அம்மா வந்துட்டு மென்டலி ஷீஸ் not இது. அவங்களுக்கு வந்து அல்சைமர்ஸ் ஏதோ அந்த என்ன சொல்லு மெமரி லாஸ் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அவங்க வந்து பேசலன்னு சொல்றது நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். பட் அவங்க குடும்பத்தை சார்பு அவங்க ஏன் பேசலன்னு சொல்லிட்டு இது ஒரு கேள்விக்குறிதான். ஆமா, ஒரு சில ஊடகங்கள் தப்பு தப்பா பேசுறாங்க. ஆக்சுவலி வந்து நீங்க பாத்தீங்கன்னா முரசொலி மாறன் வந்து கலைஞரோட ஒரு அக்காவோட பையன், பிளஸ் செல்வியோட ஹஸ்பண்டும் ஒரு மாறனோட தம்பி. இப்ப செல்வி இருக்காங்களா, கலைஞரோட பொண்ணு வந்து செல்வம் வந்து செல்வமும் மாறனும் பிரதர்ஸ் முரசொலி மாறன். ஆனா ஒரு சில ஊடகங்கள்ல தப்பு தப்பா சொல்றாங்க வந்துட்டு அவர் வந்து பெரியப்பா, இவங்களுக்கு பெரியப்பா கிடையாது சித்தப்பா. அப்ப வந்து நம்மளும் வந்துட்டு தெரியாட்டி தெரியாதுன்னு சொல்லணும், தப்பு தப்பா இது செய்யக்கூடாது. எதுக்காக அவங்க பேசலன்னு சொன்னா அங்க உள்ளார என்ன நடக்குது நம்ம யாருக்குமே தெரியாது, நம்ம யூகத்துல நம்ம எதுவும் பேச முடியாது. ஆனா இது வந்து ஒரு கேவலம் தான். ஏன்னா ஒரு சிஎம்மா இருந்துட்டு அவங்க குடும்பத்தை பத்தி வெளியே வரும்போது இவங்க வந்து அந்த லெவலுக்கு விட்டுருக்க வேண்டாம். அவங்க குடும்பத்துக்குள்ளாரியே இதை வந்து சரி பார்த்திருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்கலாம். இது டெஃபினட்டா ஏதோ பெருசா மீறி இருக்கிறதால இது வந்துட்டு மேபி ஸ்டாலின் அவங்க குடும்பம் வந்து ஒரு இவருக்கு பின்னால இருந்து சப்போர்ட் இருக்கலாம், நாங்க கம்னு இருந்துக்கிறோம் நீ பாட்டு பண்ணிக்கோ, அது இருக்கலாம். இதெல்லாம் யூகம் தான். அதனால அவங்க பேசாம இருக்கிறது ஒரு கண்டிப்பா ஒரு கேள்வி குறிதான்.
இப்போ இரு சகோதரர்களுக்கு இடையேயான ஒரு பிரச்சனை அப்படின்றத தாண்டி காவியா மாறன் அவர்கள் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்ன்ற மாதிரி நான் நிறைய கருத்துக்கள் சோசியல் மீடியால பேசப்படுது மேம். காவியா மாறன் எப்படி இது உள்ள வராங்க?
காவியா மாறன் பாருங்க, இப்போ கலாநிதி மாறனுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், 4-5 குழந்தைங்களோ இல்லை 2 குழந்தைங்க கூட கிடையாது, ஒரே ஒரு பொண்ணு தான். அப்போ வந்துட்டு டெஃபினட்டா இன்னைக்கு அந்த பொண்ணு தான் டெஃபினட்டா ஒரு சில அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கணும். ஏன்னா நாளைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் நடத்தும் போது இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு அவ்வளோ கொஞ்சம் வயசு வந்திருக்கும். Definitely she must be at least ஒரு 29, 30 or even more, எவ்வளோ வயசு எனக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்து டெஃபினட்டா அவங்க ஒரு பொறுப்புல இருப்பாங்க. ஏன்னா அந்த கிரிக்கெட் டீம் எல்லாம் அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி we are reading. அப்போ வந்து டெஃபினட்டா அவங்களுக்குள்ளார ஒரு டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரலாம், ஈகோ கிளாஷ் இருக்கலாம், அதே மாதிரி இவங்க ஏமாத்தியும் இருக்கலாம். இது வந்து அவங்க குடும்பத்தாருக்கு தான் தெரியும். இது வந்து இன்னைக்கு வெளியே வர்ற அளவுக்கு இவங்க வந்து கேவலப்படுத்திருக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து அவங்க கார்பரேட் அஃபெக்ட் பண்ணும். ப்ளஸ் அவங்க நீங்க வந்து ஒரு first family of the state. அப்போ வந்து இதெல்லாம் ஒரு கேவலமா இருக்குது. நம்ம சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல washing dirty linen in public, நம்ம துணியை வந்து பொது இடத்துல போய் துவைச்சானா எப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வெளியே வருது, நம்மளுக்கு தான் அசிங்கம்.
காவியா மாறனை தாண்டி காவேரி மாறன் அவர்கள் அவங்க குறித்து சொல்லுங்க மேம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பங்குகள்.
அதுதான் சரிங்க. இப்போ காவியா ஃபர்ஸ்ட் வந்து காவேரிக்கு தான் அந்த சேலரி. இப்போ நீங்களே பார்க்கலாம், கார்பரேட் செக்டர்லேயே அந்த அம்மா சம்பளம் தான் ஹையஸ்ட், எவ்வளோ கோடிகள்ல. இது வந்து மற்ற கம்பெனிஸ் கூட இவ்வளோ எல்லாம் சேலரிஸ் கிடையாது. ஓகே, அப்போ வந்துட்டு இந்த பணம் எல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? சி, காவேரி மாறன் எல்லாம் வந்து she comes from a middle class family. அவங்க ஒன்றும் பெரிய டாடா பிர்லா குடும்பத்துலேருந்து வரல, இல்லாட்டி இன்னைக்கு இருக்க அதானி அம்பானி, அதானி அம்பானி அந்த காலகட்டத்தில் ஒன்றும் இல்லாதவங்க தான். ஆனால் இன்றைக்கு இருக்கும் அந்த மாதிரி ஒரு பெரிய செல்வாக்கான குடும்பத்தை, she is coming from a family, good family. But இந்த அளவுக்கு சொத்து இதெல்லாம் இருக்கிறதுனா கிடையாது. வை இன்க்ளூடிங் கலாநிதி அண்ட் தயாநிதியே ஒரு காலத்துல இவங்க ரெண்டு பசங்க ஒன்றும் பெரிய வேலை செய்யல. இப்போ நீங்க வந்து அவங்க சன் டிவி ஆரம்பித்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு குட்டி பத்மி அவங்க சொல்லுவாங்க, என்கிட்ட தான் எங்க ஸ்டுடியோல இருந்தா எல்லாம் எடுத்துட்டு போவாங்க, that is இந்த லைட்ல இருந்து எல்லாமே எடுத்துட்டு போவாங்க கீதா, நான் தான் கொடுத்துருக்கேன். அவங்க ஆரம்ப காலகட்டத்துல நான் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கேன், ஆனா அந்த நன்றி கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து I am not telling this to இவங்களை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு. அப்போ வந்து கலாநிதி மாறனோட கேரக்டர் என்ன, that is தன் கூட இருந்த சரத் வந்து அவர் கூட படிச்சவர்னு நினைக்கிறேன். எல்லாருமே சொல்லுவாங்க அந்த வட்டாரத்துல இந்த மாதிரி சரத்தால தான் இன்னைக்கு சன் டிவி இவ்வளவு பெருசா டெவலப் ஆயிருக்குன்னா சரத். அப்ப அப்பேற்பட்ட சரத்தையே நீ ஆட்கள் வச்சு அடிச்ச. பட் அதே சரத்தை கலைஞர் வந்து அவரோட கலைஞர் டிவியில போய் வேலை செய்தார். நீங்க பாத்தீங்கன்னா இந்த 2G இதுல சரத்தை அரெஸ்ட் ஆயிருப்பார். நீங்க இந்த கனிமொழி இவங்க கேஸ்ல, இந்த 2G கேஸ்ல சரத்தும் அதுல இன்வால்வ் ஆயிருப்பார். பட் ஆக்சுவலி அவங்களாம் அப்பாவிங்க, அவங்களுக்கும் இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. பட் அந்த காலகட்டத்துல எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி அவங்க எல்லாம் they're all facing that problem. Okay, அப்போ வந்து அந்த மாதிரி தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டையே ஏமாத்தின கலாநிதி இன்னைக்கு பிரதர் அவங்க அம்மாவை அவங்க சிஸ்டர் எல்லாத்தையும் ஏமாத்திருக்கா. ஸோ அகையில by nature I don't think so Kalanithi Maran வந்து ஒரு நல்ல மனிதரா எனக்கு தோணல.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி ma'am.
Thank you.